Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 11th ஸ்டாண்டர்டில் பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்க லெசனில் LINE BY LINE QUESTION தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 11th ஸ்டாண்டர்டை பொறுத்தளவுக்கு என்னென்ன டாபிக் வந்து நம்ம சிலபஸில் வந்து கவர் ஆகுது அப்படின்னா 11வது பாடத்திலிருந்து 15வது பாடம் வரை வருது. ஸோ 11வது பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், உள்ளாட்சி அரசாங்கங்கள், சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழக அரசியல் சிந்தனைகள். மொத்தம் இந்த 5 டாபிக் வந்து நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ 11th இந்த லெசன்ஸ் வந்து கண்டிப்பாக தரவு பண்ணணும். ஸோ உங்களுக்காக நம்ம ஒவ்வொரு லெசன்ஸ்க்குரிய LINE BY LINE QUESTIONS வந்து கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் இந்த பாடத்தில் இருக்க LINE BY LINE QUESTIONS தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. படிக்காதவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்து எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து கேதர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். 11வது பாடம் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம். வாக்குரிமை என்னும் சொல் சுதந்திரம் என்று பொருள்படக்கூடிய பிராங்க் என்ற எந்த கலவை சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும்? Answer Anglo French. வாக்குரிமை என்னும் சொல் சுதந்திரம் என்று பொருள்படக்கூடிய பிராங்க் என்ற ஆங்கிலோ பிரெஞ்சு கலவை சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். ரெண்டாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் தேர்தலை பற்றி கூறும் பகுதி மற்றும் உறுப்பு எது? ஆன்சர் தேர்தலை பற்றி கூறும் பகுதி 15. உறுப்புகள் பார்த்தீங்கன்னா 324லிருந்து 329 வரைக்கும் இருக்க உறுப்புகள் வந்து தேர்தலை பற்றி சொல்லுது. பகுதி 15, உறுப்பு 324லிருந்து 329 வரைக்கும். மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என இந்திய அரசியலமைப்பின் உறுப்பு எத்தனையாவது உறுப்பு விளக்குகிறது? ஆன்சர் 326வது உறுப்பு. மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என இந்திய அரசமைப்பின் 326வது உறுப்பு வந்து விளக்குது. பண்டைய ஏதென்ஸ், ரோமாபுரி ஆகியவற்றிலும் போப் ஆண்டவர் மற்றும் ரோமானிய பேரரசர்கள் தேர்வு பற்றியும் ஆகியவற்றிலும் பயன்படுத்தப்பட்டது எது? ஆன்சர் தேர்தல் முறை. தேர்தல்களின் தோற்றம் எந்த நூற்றாண்டில் ஐரோப்பாவில் படிப்படியாக எழுச்சி கண்ட பிரதிநிதித்துவ அரசாங்கங்கள் மூலமாகவும் பின்னர் வட அமெரிக்காவிலும் தோன்றியது? ஆன்சர் 17ஆம் நூற்றாண்டில். பிரதிநிதித்துவ மக்களாட்சியில் மிகவும் முக்கியமானது எது? ஆன்சர் தேர்தல். பிரதிநிதித்துவ மக்களாட்சியில் மிகவும் முக்கியமானது தேர்தல். தேர்தல்கள் தொடர்பான புள்ளி விவரங்கள் மற்றும் முடிவுகளை கற்றறியும் கல்வி தேர்தலியல்.
FPTP முதலில் நிலையை கடந்து செல்லுதல் இந்த முறைகள் அடிப்படையில் காணப்பட்டன. எங்கே வந்து காணப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்தில் காணப்பட்டது. FPTP அதாவது முதலில் நிலையை கடந்து செல்லுதல் இம்முறை அடிப்படையில் இங்கிலாந்தில் வந்து காணப்பட்டிருக்க. முதலில் நிலையை கடந்து செல்லுதல் FPTP இதனுடைய விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாஸ்ட் the post. இந்த முறையை பின்பற்றும் நாடுகள் எது எது அப்படின்னு பார்த்தோன்னா இங்கிலாந்து தவிர அமெரிக்கா, கரீபிய நாடுகள், வங்கதேசம், மியான்மர், இந்தியா, மலேசியா, நேபாளம் மற்றும் தெற்கு பசிபிக் பகுதிகளில் உள்ள சில நாடுகளிலும் இந்த FPTP முறை வந்து காணப்படுது. அரசியல் கட்சிகளை இல்லாத அல்லது பலவீனமாக உள்ள நாடுகளில் காணப்படும் தேர்தல் முறை தொகுதி வாக்கு, அதாவது PV black vote. தொகுதி வாக்கு முறையை பின்பற்றும் நாடுகள் எதுனா கேமன் தீவுகள், பாக்லாந்து தீவுகள், கரன்சே, குவைத், லாவோஸ், லெபனான், மாலத்தீவுகள், பாலஸ்தீனம், சிரிய அரபு குடியரசு ஆகிய நாடுகள் வந்து தொகுதி வாக்கு முறை அதாவது PV black vote முறையை வந்து பயன்படுத்துகிறாங்க. தனிப்பட்ட வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கும் திறனை வாக்காளர்கள் தக்க வைத்துக் கொள்ளுதல் வந்து எந்த முறை என பாராட்டப்படுகிறது? ஆன்சர் தொகுதி வாக்கு. கட்சி தொகுதி வாக்கு அதாவது PBV அப்படின்னா பார்ட்டி பிளாக் ஓட். இதனுடைய எக்ஸ்பான்ஷன் நம்ம பார்த்தோம். இதனுடைய டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கட்சி தொகுதி வாக்கு என்பது பயன்படுத்துவதற்கு எளிதானதாகும். இது வலுவான கட்சி வேட்பாளர்களில் சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவம் பெறும் வகையின் கலவையாகவும் உள்ளது. இது சமநிலையிலான இன அடிப்படை பிரதிநிதித்துவத்துக்கும் வந்து இந்த கட்சி தொகுதி வாக்குமுறை வந்து உதவுது. கட்சி தொகுதி வாக்கு முறையை PBV முறையை பின்பற்றும் நாடுகள் எது? ஆன்சர் டிஜிபௌடி, சிங்கப்பூர், செனகல், துனிசியா போன்ற நாடுகளில் கட்சி தொகுதி வாக்குமுறை வந்து பின்பற்றப்படுது. அடுத்தது மாற்று வாக்குனா என்ன அப்படின்னா இதனோட எக்ஸ்பான்ஷன் ஏவினா அல்டர்னேட்டிவ் ஓட். இந்த முறையில் வாக்காளர்கள் தங்களின் முதல் விருப்ப தேர்வை விட வேட்பாளர்களுக்கு இடையே முன்னுரிமை வந்து அளிக்கின்றன. இதான் மாற்று வாக்கு முறை. மாற்று வாக்கு என்பது முன்னுரிமை வாக்கு எனவும் அழைக்கப்படுது. மாற்று வாக்கு முறையை பின்பற்றப்படும் நாடுகள் எது அப்படின்னா ஆஸ்திரேலியா, ஃபிஜி, பப்புவா கினியா ஆகிய நாடுகளில் வந்து பின்பற்றப்படுது. இரு சுற்று முறை TRS 2 round system அப்படின்னு என்னென்னா ஒரே தேர்தலாக இல்லாமல் ஒரு வாரம் அல்லது 15 நாட்கள் இடைவெளியில் இரு சுற்றுகளாக நடைபெறும் தேர்தல் முறை தான் வந்து இரு சுற்று முறை TRS 2 round system.
தேசிய சட்டமன்ற உறுப்பினர் தேர்விற்கும் குடியரசுத் தலைவருக்கான நேரடி தேர்தலுக்கும் உலகம் முழுவதும் பயன்படுத்தும் முறை இரு சுற்று முறை. இரு சுற்று முறையை பின்பற்றும் நாடுகள் மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, Congo, Gabon, Mali, Mauritania, Haiti, Iran, Vietnam, Tajikistan, Uzbekistan போன்ற நாடுகள் இரு சுற்று முறையை பின்பற்றுது. சில நேரங்களில் ஒரு தொகுதியில் உள்ள உறுப்பினரின் மரணம் அல்லது பதவி விலகலால் ஏற்படும் காலி இடத்தை நிரப்புவதற்காக நடைபெறும் தேர்தல் இடைத்தேர்தல் என அழைக்கப்படுது. தமிழ்நாட்டிலிருந்து மக்களவைக்கு எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆன்சர் 39 பேர். மக்களவை தேர்தலுக்காக நமது நாடு எத்தனை தொகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 543 தொகுதிகளாக. நாட்டின் ஒவ்வொரு தொகுதியில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதி எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஆன்சர் நாடாளுமன்ற உறுப்பினர். நாட்டினுடைய ஒவ்வொரு தொகுதியிலும் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதி நாடாளுமன்ற உறுப்பினர் என அழைக்கப்படுறாரு. மாநிலங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதி சட்டப்பேரவை உறுப்பினர் அல்லது எம்எல்ஏ என அழைக்கப்படுறாங்க. இதே கொள்கை பஞ்சாயத்து மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களில் பின்பற்றப்படுது. மக்களால் தேர்ந்தெடுக்கும் முறை. ஒவ்வொரு கிராமமும் அல்லது நகரமும் தொகுதிகளை போன்று எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வார்டுகளாக. ஒவ்வொரு வார்டும் கிராமம் அல்லது நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பிற்கு எத்தனை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறது? ஆன்சர் ஒரு உறுப்பினரை. ஓர் குடிமகனுக்கு தனது பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பதற்கும் தான் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் உள்ள உரிமையை வழங்குவது எது? ஆன்சர் அரசியலமைப்பு சட்டம். மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கான தொகுதிகள் எதன் அடிப்படையில் வரையறுக்கப்படுகிறது? ஆன்சர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையிலா. முதல் வரையறை ஆணைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1952. முதல் வரையறை ஆணைய சட்டம் 1952. இரண்டாவது வரையறை ஆணைய சட்டம் 1963. இரண்டாவது வரையறை ஆணைய சட்டம் 1963. மூன்றாவது வரையறை சட்டம் 1973. மூன்றாவது வரையறை சட்டம் 1973. நான்காவது வரையறை சட்டம் 2002. நான்காவது வரையறை சட்டம் 2002. பொறுத்தவரை கேட்கலாம். மக்களாட்சி தேர்தலில் தகுதி வாய்ந்த வாக்காளர்களின் பட்டியல் தேர்தலுக்கான நெடுநாள் முன்னரே தயாரிக்கப்பட்டு அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. இதுவே அதிகாரப்பூர்வமான வாக்காளர் பட்டியலாக அழைக்கப்படுது. எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை வாக்காளர் பட்டியல் திருத்தி அமைக்கப்படுகிறது? ஆன்சர் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. கடந்த சில ஆண்டுகளாக வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எபிக் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. எத்தனை வயது நிரம்பிய இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 18 வயது. வேட்பாளராவதற்கான குறைந்தபட்ச வயது 25.
கட்சியின் வேட்பாளர் நியமனத்தினை கட்சியின் நியமனச் சீட்டு என அழைக்கின்றனர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் முதலாவது பொது தேர்தல்கள் நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் 1951லிருந்து 52. மொத்தமுள்ள 489 மக்களவை இடங்களில் காங்கிரஸ் கட்சி வந்து 364 இடங்களை வெற்றி பெற்றது. மொத்த வாக்குப்பதிவில் 45% வந்து பெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 16 இடங்களில் வெற்றி பெற்று இரண்டாம் இடம் வந்து பெற்றது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பதவியேற்றவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. 1952இல் பொது தேர்தலில் பதிவான வாக்குகள் சதவிகிதம் 67.6%. 1952இல் முதல் பொது தேர்தலில் போட்டியிட்ட மொத்த கட்சிகளின் எண்ணிக்கை 54. முதல் பொது தேர்தல் எத்தனை மாதம் நடைபெற்றது? ஆன்சர் 4 மாதங்கள் நடைபெற்றது. அக்டோபர் 25 1951லிருந்து பிப்ரவரி 21 1952 வரைக்கும் வந்து நடைபெற்றது. முதல் பொது தேர்தல் 26 இந்திய மாநிலங்கள் எத்தனை தொகுதிகளில் வந்து இந்த தேர்தல் நடைபெற்றது? ஆன்சர் 401 தொகுதிகளில். பேச்சு மற்றும் கருத்தை வெளிப்படுத்தும் சுதந்திரத்திற்கான உரிமையினை வழங்கும் உறுப்பு எது? ஆன்சர் உறுப்பு 19(1) ஆ. இந்திய அரசியமைப்பில் ஓர் தேர்தல் ஆணையத்தின் அமைப்பதை பற்றி விளக்கும் உறுப்பு எது? ஆன்சர் உறுப்பு 324. தேர்தல் ஆணையம். தலைமை தேர்தல் ஆணையர் ஒருவர், 2 தேர்தல் ஆணையாளர்கள் வந்து இருக்காங்க. தேர்தல் ஆணையாளரை பற்றி நியமிப்பவர் யார்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். தேர்தல் ஆணையரின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. ஒரு அரசியல் கட்சியில் பிளவு ஏற்பட்டால் எழும் தேர்தல் சின்னம் தொடர்பான சச்சரவுகளில் முடிவெடுத்தல் அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஆன்சர் தேர்தல் ஆணையம். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் தேர்தல் செலவினங்களை உச்சவரம்பினை இறுதி செய்யும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஆன்சர் தேர்தல் ஆணையம். சிறை அல்லது காவல்துறையினரின் விசாரணையில் இருக்கும் ஒருவர் சட்டமன்றம் அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது என உச்சநீதிமன்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஜூலை 11. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு 8-4 இந்த அமர்வு வந்து நிராகரிப்பு செய்யலாம் இந்த பகுதியை. ஒரு மாநிலம் அல்லது ஒன்றிய பிரதேசத்தின் தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிப்பது யார்? ஆன்சர் இந்திய தேர்தல் ஆணையம். மாவட்ட தேர்தல் அதிகாரி DEO தலைமை தேர்தல் அதிகாரியின் மேற்பார்வை, வழிகாட்டுதல் மற்றும் கட்டுப்பாட்டின் கீழ் மாவட்ட தேர்தல் அதிகாரி செயல்படுவதுடன் மாவட்டத்தின் தேர்தல் பணிகளையும் வந்து இவர் மேற்பார்வையிடுறாரு. ஒரு மாநில அரசு அதிகாரியை மாவட்ட தேர்தல் அதிகாரியாக நியமிக்கவோ அல்லது பதவி அளிக்கவோ தேர்தல் ஆணையத்திற்கு வந்து அதிகாரம் உண்டு. தேர்தல் நடத்தும் அலுவலர் RO. இந்திய தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட மாநில, ஒன்றிய, பிரதேச அரசாங்கங்களுடன் கலந்தாலோசித்து ஒவ்வொரு நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் நடத்தும் அலுவலரை வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர் RO வந்து நியமிக்கிறது. இவர் அரசாங்க அதிகாரியாகவோ அல்லது உள்ளாட்சி அதிகாரியாகவோ இருக்கலாம். மேலும் கூடுதலாக அவருக்கு தேர்தல் பணிகளில் உதவுவதற்கு ஒன்று அல்லது இரண்டு உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களை தேர்தல் ஆணையத்தால் வந்து நியமிக்கப்படுறாங்க. ஒரு நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியலை தயாரிக்கும் பணி யாருடையது? ஆன்சர் வாக்காளர் பதிவு அலுவலர் ERO. வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் பிற வாக்குப்பதிவு அலுவலர்களின் உதவியுடன் வாக்குச்சாவடியில் தேர்தலை நடத்துகிறார். வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் மற்றும் வாக்குப்பதிவு அலுவலர்களை நியமிப்பவர் வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரி. ஒன்றிய பிரதேசங்களை பொறுத்தவரை அந்நியமனங்களை தேர்தல் நடத்தும் அலுவலர் வந்து மேற்கொள்கிறார். தேர்தல் நடத்தும் அலுவலர் ரிட்டர்னிங் ஆஃபீஸர். இவர் வந்து ஒன்றிய பிரதேசங்களை இந்த முறைக்கான தேர்தலை வந்து மேற்கொள்கிறார். இந்திய தேர்தல் ஆணையம் யாரை தேர்தல் பார்வையாளராக வந்து நியமிக்கிறது? ஆன்சர் அரசாங்க அதிகாரிகளை. தேர்தல் சீர்திருத்தங்கள், கட்சி தாவல் தடை சட்டம். தார்குந்த் குழு 1974இல் அமைக்கப்பட்டது. தினேஷ் கோஸ்வாமி குழு 1990, ஓரா குழு 1993, இந்திரஜித் குப்தா குழு 1998ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை 1999, வெங்கடாச்சலையா தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டது 2002, இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை வெளியிடப்பட்டது 2004, வீரப்ப மொய்லி ஆணையம் 2007, டங்கா குழு 2010ஆம் ஆண்டு வந்து அமைக்கப்பட்டது. இந்த குழுக்கள் வந்து தேர்தல் சீர்திருத்தங்கள் மற்றும் கட்சி தாவல் தடை சட்டத்திற்காக அமைக்கப்பட்ட குழுக்கள். 1988ஆம் ஆண்டு வாக்களிக்கும் வயது 21 வயதிலிருந்து 18ஆக வந்து குறைக்கப்பட்டது. எந்த சட்ட திருத்தத்தின்படி குறைக்கப்பட்டதுன்னா 61வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி வந்து குறைக்கப்பட்டது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் தேர்தலில் பயன்படுத்தப்படும் வகையில் அம்சங்கள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1989. வாக்குச்சாவடியை கைப்பற்றுவதனை தடுப்பதற்கு தேர்தலை ஒத்திவைக்கும் நடைமுறை கொண்டுவரப்பட்ட ஆண்டு 1989. வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு எத்தனை மணி நேரம் முன்பிருந்து அப்பகுதியில் மதுபான விற்பனை தடை செய்தல் வேண்டும்? ஆன்சர் 48 மணி நேரத்திற்கு முன்பு.
தேர்தலில் போட்டியிடும் ஒரு வேட்பாளர் எதிர்பாராமல் மரணமடைந்தால் சம்பந்தப்பட்ட கட்சிக்கு மாற்று வேட்பாளரை பரிந்துரைப்பதற்கான வாய்ப்புடன் எத்தனை நாட்கள் அவகாசம் தரப்படும்? ஆன்சர் 7 நாட்கள். எந்த ஆண்டு முதல் உள்ளாட்சி அதிகாரிகள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் பணியாளர்கள், பல்கலைக்கழக ஊழியர்கள், இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவன ஊழியர்கள், அரசு நிறுவனங்களின் பணியாளர்கள் மற்றும் அரசு உதவி பெறும் நிறுவனங்களின் ஊழியர்கள் ஆகியோர் தேர்தல் தினத்தன்று பணியில் ஈடுபடுத்தப்பட பணிக்கப்பட்டனர்? ஆன்சர் 1998. வாக்காளர்களில் ஓர் பிரிவினர் தபால் வாக்கினை பயன்படுத்தி வாக்களிக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1999. 2023இல் இராணுவத்தில் பணிபுரிபவர்கள் தங்களின் சார்பாக டேஸ் அதாவது பதிலி வாக்கு அளிக்கும் முறை கொண்டுவரப்பட்டு இராணுவ சட்டத்திற்கு இசைவான வகையில் செயல்படுத்தப்பட்டது. தேர்தல் ஆணையம் வேட்பாளர்களின் முந்தைய குற்ற சம்பவங்கள் மற்றும் சொத்துக்கள் பற்றிய விவரங்களை பிரகடனப்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ள ஆண்டு 2003. எந்த ஆண்டு மாநிலங்களவை தேர்தல் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வேட்பாளரின் வசிப்பிடம் தொடர்பான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டன? 2003. வேட்பாளரின் தேர்தல் செலவு கணக்கில் பயண செலவினங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்ட ஆண்டு 2003. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை நடத்தி முடிவுகளை அறிவிப்பதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட ஆண்டு 2009. எந்த ஆண்டு முதல் தேர்தலின் போது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்களை தகுதி இழப்பு செய்வதுடன் 3 மாத காலத்திற்குள் குற்றம் சாட்டப்பட்டவரின் மீதான விவரங்களை குறிப்பிட அதிகாரி சமர்ப்பிக்க வேண்டும்? ஆன்சர் 2009ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு 2010. எந்த ஆண்டு முதல் தேர்தல் செலவினங்களுக்கான உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டது? 2011. ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு மாறும் நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற உறுப்பினரை தகுதி இழப்பு செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1985. கட்சி தாவல் தடை சட்டம் மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தம் 52வது சட்ட திருத்தம். கட்சி தாவல் தடை சட்டம் எந்த அட்டவணையில் இணைக்கப்பட்டது? ஆன்சர் 10வது அட்டவணை. எத்தனையாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் 2003 மூலமாக ஓர் சீர்திருத்தம் செய்யப்பட்டது? அதாவது கட்சி பிளவுறும் சூழலில் கட்சி தாவலின் அடிப்படைகள் பொருந்தாது. ஆன்சர் 91வது சட்ட திருத்தத்தின்படி. ஒரு சுயேட்சை வேட்பாளர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் மற்றொரு அரசியல் கட்சியில் சேர்ந்தால் அவையிலிருந்து தகுதி இழப்பு செய்யப்படுவார். ஒரு நியமன உறுப்பினர் தான் பதவியேற்ற நாளிலிருந்து எத்தனை மாத காலத்திற்குள் ஏதேனும் அரசியல் கட்சியில் சேர்ந்தால் அவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார்? ஆன்சர் 6 மாதம்.
கட்சி தாவல் சட்டத்தின் விதிவிலக்கு. ஒரு கட்சி மற்றொரு கட்சியில் இணைக்கப்படும் போது கட்சி தாவலின் அடிப்படையில் ஒரு உறுப்பினர் மீது நடவடிக்கை எடுப்பதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்படுது. சபையை வழிநடத்தும் பொறுப்பிற்கு ஓர் உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் தனது கட்சி உறுப்பினர் பொறுப்பிலிருந்து சுய விருப்பத்தின் அடிப்படையில் வெளியேறினாலும் அந்த பதவியிலிருந்து விடுபட்ட நிலையில் மீண்டும் கட்சியில் சேரலாம். இது மற்றொரு விதிவிலக்கு. கட்சி தாவல் தொடர்பான தகுதியிழப்பு பிரச்சனைகளை இறுதி செய்பவர் யார்? ஆன்சர் அவையை நடத்தும் பொறுப்பில் உள்ள சபாநாயகர். இந்திய அரசியலமைப்பின் 10வது அட்டவணையில் உள்ள அம்சங்களை செயல்பாட்டிற்கு கொண்டு வரும் விதிமுறைகளை உருவாக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஆன்சர் சபாநாயகரிடம் உள்ளது. அத்தகைய விதிகள் 30 நாட்களுக்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும். ஒரு உறுப்பினர் தனது விருப்பத்தின் அடிப்படையில் கட்சி தாவல் விதிகளை மீறுவது என்பதனை அவையின் மரபுகளை மீறிய செயலாக கருதி நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஆன்சர் சபாநாயகரிடம். பதவிகள் அல்லது பொருள் சார்ந்த ஆதாயங்களுக்காக அரசியல் கட்சி தாவலை மேற்கொள்ளும் செயல்களை தடுக்கும் வகையில் அரசமைப்பின் எந்த அட்டவணை வடிவமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 10வது அட்டவணை. நமது மாநிலங்களவை தேர்தலில் மாற்றி தரக்கூடிய வாக்குமுறை பின்பற்றப்படுது. மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் எந்த உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆன்சர் மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களால். வெளிப்படையாக வாக்களிக்கும் முறைனா கைகளை உயர்த்துவதன் மூலம் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பது. ரகசிய வாக்கெடுப்பு அப்படின்னா ஒரு வாக்காளர் தனது வாக்கினை பிறர் அறியாதவாறு வாக்குப்பெட்டி அல்லது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் பதிவு செய்கிறது. அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்கள் பற்றி ஆராய்வதற்கு இந்திரஜித் குப்தா தலைமையில் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1998. என்னொருவன் இளைஞர்களை தன் பக்கம் ஈர்க்கின்றானோ எதிர்காலம் அவன் வசமாகிறது என்று கூறியவர் அடால்ஃப் ஹிட்லர். ஒரு நபர் ஒரு வாக்கு என்ற அடிப்படையில் வாக்களிப்பதன் மூலமாக ஒவ்வொரு குடிமகனும் சமவாய்ப்புடன் தேர்தலில் பங்கேற்கின்றனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் 1961 பிரிவு 49 கூறுது என்னன்னா, ஒரு வாக்காளர் வரிசை எண்ணை 17A படிவத்தில் பதிவு செய்த பின்னர் எதிர்மறை வாக்கினை செலுத்தலாம். நோட்டாவை போன்று முன்னரே வேறொரு அம்சம் இருந்ததை நீங்கள் அறிவீர்களா? அது எதிர்மறை வாக்களித்தல். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் தரப்பட்டுள்ள வேட்பாளர் பட்டியலின் இறுதியில் நோட்டாவிற்கு இடம் கொடுத்துருக்காங்க. முன்னாடி காலத்தில் எதிர்மறை வாக்களித்தல் என்ற முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு தேர்தலில். ஸோ அது இப்போ நோட்டாவாக சொல்லப்படுது. நோட்டானா நன் ஆஃப் the above, மேற்கண்டவர்களில் எவருக்கும் இல்லை என்பது இதன் அர்த்தம். தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களையும் நிராகரிக்கும் உரிமை வாக்காளருக்கு உண்டு. நோட்டாவை முதன் முதலில் எங்கு அறிமுகம் செய்யப்பட்டதுன்னா 1975ஆம் ஆண்டு முதல் டெக்சாஸ் மாகாணம் இந்த அம்சங்களை பின்பற்றி வருது.
அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் வந்து இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பாக்ஸு. இது பார்த்திங்கன்னா எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்களோ, ஸோ லாஸ்ட் எப்படி இந்த தேர்தல் முடிஞ்சதோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனை நாள் வந்து தேர்தல் நடந்தது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆண்டோடு வந்து சேர்த்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? 1952லேருந்து 1957ஆம் ஆண்டு தேர்தல் வந்து 1952 ஜனவரி 2, 5, 8, 9, 11, 12, 16, 21 மற்றும் 25 மொத்தம் 9 நாட்கள் வந்து நடைபெற்றிருக்கு. அதே நாட்கள் வந்து நடந்திருக்கு. மீதி எல்லாமே வந்து ஒரு ஒரு நாள் வந்து தேர்தல் வந்து நம்மளுக்கு நடந்திருக்கு, சரிங்களா? ஸோ லாஸ்ட் 2021ஆம் ஆண்டு கால தேர்தல் 2021 ஏப்ரல் 6 மட்டும் வந்து நம்ம தமிழகம் ஃபுல்லாக வந்து நடைபெற்றது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து 11th ஸ்டாண்டர்டில் 11வது தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம். ஸோ இந்த பாடத்தில் இருக்க LINE BY LINE QUESTIONS தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ ஒன் டைம் லெசன்ஸ் ஃபுல்லாக வந்து தரவு பண்ண மாதிரி ரிவிஷன் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ படிக்கலை அப்படின்னாலும் LINE BY LINE QUESTIONS வந்து நீங்கள் படித்து தரவு பண்ண மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம அடுத்த லெசன் 12வது லெசனில் இருக்க LINE BY LINE QUESTIONS வந்து பார்க்கலாம், சரிங்களா? நீ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணாங்க. Thank you.